பல்வேறு பகுதிகளை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் என்ற உங்களுக்கு அந்த பட்டியல் வந்திருக்கிறோம். எங்களுடைய தலைவரின் தலைமையை ஏற்று தமிழக வெற்றி கழகத்தில், ஏன்னா வருங்கால தமிழகத்தின் ஒரே எதிர்காலம் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களை எதிர் அவர்களை நம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஒரே எண்ணமாக எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் முதல்வராக வர வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தமிழகம் முழுவதும் இருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டு இன்று பல்வேறு பகுதிகளை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் இன்று கட்சியில் இணைந்தனர். அனைவரும் உடனடியாக கட்சியில் அந்தந்த பகுதிகளில் உள்ள மாவட்ட செயலாளர்களுடன் கலந்து அங்கங்கே வேலைகளை துவங்க உள்ளனர். இது ஒன்று. இது மட்டுமல்ல, தமிழகத்தில் பல்வேறு அதாவது முக்கிய பிரமுகர்கள் மட்டும் இங்கே இணைந்துள்ளனர். மற்றபடி அதற்கு கீழே உள்ள பொறுப்புகள் ஒன்றிய அளவில், நகர அளவில் உள்ளவர்கள் அங்கங்கே மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் அந்த எங்களுடைய மாவட்ட செயலாளர் முன்னிலையில் இணைந்து வருகின்றனர். வர்ற தேர்தல் கண்டிப்பாக இந்த பொதுமக்கள் அனைவருடைய ஆசையுடனும் அனைவருடன் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றும் ஒரு ஒரு வித்தியாசமான மாற்றத்தை தரக்கூடிய தேர்தலாக இருக்கும் என்று நம்புவோம். அந்த எழுச்சி தான் இன்று ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தலைமை கழகத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மற்றபடி ஏதாவது கேள்விகள் இருந்தால்.
அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு டாப்ஸ்னு ஒரு ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றியிருக்காங்க.
இல்லை, இது பெரிய ஏமாற்று வேலை. இன்றைக்கு ஒரே வரியில சொல்லணும்னா, மொத்தமாக அரசு ஊழியர்களை எப்படி இந்த முன்னாடி வந்து இவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியில கொடுத்திருந்தாங்கல்ல, நாங்க வந்து இத்தனை வாக்குறுதி, அதே மாதிரி ஒரு வாக்குறுதி இப்பயும் கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, எந்த தேதி இல்லை, எப்ப இருந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, பத்து சதவீதம் இவங்க என்ன சொன்னாங்க தேர்தல் வாக்குறுதியில, பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படும். பழைய ஓய்வூதிய திட்டம் இதானா? இது பழைய ஓய்வு ஓய்வூதிய திட்டம் கிடையாது. இதுல பத்து சதவீதம் அந்த அரசு ஊழியர்களிடம் இந்த சிபிஎஸ் கீழே பிடித்தம் செய்யப்பட்டு வருது. இது கிட்டத்தட்ட இருபது வருஷமா பிடிச்சிட்டு வராங்க. ரெண்டா இப்ப அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் மாற்றப்பட்டதுல இருந்து சிபிஎஸ் ஸ்கீம்ல எல்லாருக்கும் பத்து சதவீதம் பிடிச்சிட்டு வராங்க. சோ அந்த பிடித்தப்பட்ட த பணம் இப்ப இருபது வருடம் ஒருத்தர் இப்ப பணியாற்றிட்டு இருக்காங்கன்னா, இவங்க இருபது வருடமாக அவங்ககிட்ட பிடிக்கப்பட்ட தொகை பாத்தீங்கன்னா பத்து சதவீதம். அது போக கவர்மெண்டோடைய கான்ட்ரிபியூஷன் அட்லீஸ்ட் அவங்க பிடிச்ச பிடிக்க பிடிச்சப்பட்ட ஒரு லட்ச ரூபா வாங்க சம்பளம் வாங்குறாங்க, அவங்களுடைய வட்டி எல்லாம் சேர்த்து இப்ப ஐம்பது லட்ச ரூபா இருக்கும். இந்த ஐம்பது லட்ச ரூபாய் அவங்களுடைய சம்பள பணத்திலிருந்து பிடிக்கப்பட்ட அந்த ஐம்பது லட்ச ரூபாய் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது வருஷம் பணியாற்றினாலும் அவங்களுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் இருக்கும். அந்த பணம் என்ன ஆகுது, அதை பத்தி எதுவும் சொல்லல. இதுல கடந்த வருடம் ஒன்றிய அரசு ஒரு யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்கும் அது வந்து பெரிய ஏமாத்து வேலை. ஏன்னா அதுல பாத்தீங்கன்னா சூப்பர் அனிவேஷன் போட்டு நீங்க அதுல எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் பத்து சதவீதமும் அவங்களுடைய ஒன்றிய அரசு கான்ட்ரிபியூஷன் பதினெட்டு சதவீதம் போட்டு அதுல இருந்து வர்ற வட்டி எல்லாம் சேர்த்து பத்து வருஷத்துக்கு மேல என்ன இருக்குதோ அதே போல ஃபேமிலி பென்ஷன்னா அறுபது சதவீதம். இதே தான் வந்து இவங்க வேற வழியில அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை வேற மாதிரியாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நாலரை கடந்த நாலரை வருடத்துல ஆயிரக்கணக்கில் எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பதாயிரம் பேருக்கு மேல ரிட்டையர்ட் இருக்காங்க, இருபதாயிரம் பேருக்கு மேல பணியில் இருந்த போது மரணம் அடைஞ்சிருக்காங்க. இவர்களுக்கு என்னன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை இவர்களுக்கு. ஏன்னா இவர்கள் வாக்குறுதி கொடுத்து இவர்கள் வாக்குறுதியை நம்பி ஏமாந்தவர்கள் கடந்த நாலரை வருட நாலரை வருஷத்துல இருபத்தையாயிரம் பேருக்கு மேல ரிட்டையர்டா இருக்காங்க. நான் ஒரு கடந்த நாலரை வருஷத்துல ஒரு இருபத்தாயிரம் பேராவது பணியில் இருக்கும் பொழுது மரணம் அடைஞ்சிருப்பார்கள். சோ அவர்களுக்கு என்ன சொல்ல வருகிறார்கள்? அடுத்ததாக எதற்காக இந்த பத்து சதவீத கான்ட்ரிபியூஷன்? ஏன்னா நீங்க ஓய்வூதியம்னு போட்டுட்டு பத்து சதவீதம் எம்ப்ளாயிட்டு இருந்தே பிடிச்சீங்கன்னா இதுக்கு மேல என்ன? இது வந்து பகல் கொள்ளை, நேரடியாக ஏமாற்றும் வேலை. இப்பயும் டேட் சொல்லல. இவங்க வந்து அடுத்து என்ன சொல்லுவாங்க, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுன்னு சொல்லி ஏதோ ஒரு தேதியை முடிச்சு போட்டுருவாங்க. இவர்கள் அதாவது இன்னைக்கு இருக்கிற சங்கங்கள் எல்லாமே வந்து ஒரு காம்ப்ரமைஸ் சங்கமா இருக்கிற சங்கங்கள் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற அரசு ஊழியர் சங்கங்கள் எல்லாம் விலைக்கு வாங்கப்பட்டு விட்டது. அந்த சங்கங்கள் எல்லாம் என்னன்னே தெரியாம இவர்கள் வந்து கீழே இருக்கிற அரசு ஊழியர்களை ஏமாற்றி வருகிறார்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றேன்னு சொன்னவர்கள் ஏன் பழைய ஓய் ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றாமல் இந்த பத்து சதவீத கான்ட்ரிபியூஷனை எம்ப்ளாயிஸ் வந்து பிடிக்கிறேன்னு சொல்றது இப்ப கடந்த இருபது வருடமா பிடிச்சிருக்காங்க. அதை என்ன பண்ண போறீங்க? அதை நீங்க கொடுத்துதானே ஆகணும். இருபது வருடமாக நீங்கள் பிடித்த அந்த பத்து சதவீத கான்ட்ரிபியூஷன் என்ன பண்ண போறீங்க? இது வரைக்கும் எந்த தெளிவுகளும் எதுவுமே இல்லை, தேதியும் இல்லை. இது க இது வந்து தேர்தலை ஒட்டி, ஏன்னா கடுமையாக இந்த ஆறாம் தேதிக்கு அப்புறம் அவர்களுடைய அறிவிச்ச இந்த போராட்டத்திற்கு வேற வழியே இல்லாமல் அவர்கள் வந்து ஒரு ஒரு மாய வழியில் அரசு ஊழியர்களை ஏமாற்றி உள்ளார்னு தான் சொல்லணும். இதுல எந்த தெளிவுகளும் இல்லை, எந்த தேதியும் இல்லை. இதே மாதிரிதான் எல்லாருக்குமே எல்லா வகையிலும் எல்லாருக்குமே அவங்க சொல்றப்ப ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தரேன்னு சொன்னாங்க. அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஐயாயிரம் ரூபாய் தருவேன்னு சொன்னவங்க கடந்த நான்கு வருடம் எதையும் தராமல் இப்ப வந்து மூவாயிரம் ரூபாய் தருவேன்னு சொன்னது ஏமாற்று வேலை. இதெல்லாம் அரசு அங்க இங்க இருக்கிற தம் மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட பணத்தை வரியாக பறிக்கப்பட்டு இவர்கள் நான்கு நாலரை வருடம் திமுக கொள்ளையடிச்சதில் ஒரு சதவீதம் கூட இன்று மக்களுக்காக போய் சேரவில்லை என்பதுதான். நாலரை வருஷமாக இவர்கள் அனைத்து துறைகளிலும், சென்னையில பாத்தீங்கன்னா மாநகராட்சி, மதுரை மாநகராட்சியில ஆஹ் ஒரு ஒரு மேயர் மட்டும் முந்நூறு கோடி ஊழல், இந்த மாதிரி நீங்க இவர்கள் கொள்ளையடித்த பணத்திலிருந்து ஒரு சதவீதம் கூட மக்களுக்காக போய் சேரவில்லை. கடைசியாக இந்த மாதிரியான பொங்கல் தொகுப்பு, இந்த மாதிரி கண் துடைப்புகள் ஐயாயிரம் ரூபாய் இவர்கள் எதிர்கட்சியா இருக்கப்ப தரேன்னு சொன்னாங்க. இப்போ மூவாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்றாங்க நாலு வருஷம் கழிச்சு. இதெல்லாம் ஏமாற்று வேலை, தேர்தலை ஒட்டி நடக்கும் ஏமாற்று வேலை. இது மக்களுக்கும் நல்லா புரியும். இந்த மக்கள் வந்து எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இவர்கள் நாலரை வருஷம் எல்லாம் ஓசின்னு சொல்லி என்னென்ன பண்ணாங்க எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. வர்ற தேர்தலில் இருபத்தி ஆறுல என்ன செய்யணும் மக்கள் கரெக்டா நிதானமாக அரசு ஊழியர்ல இருந்து எல்லாமே எப்படி செய்யணுமோ அதை செய்வாங்க. ஏன்னா எல்லாம் இந்த இரு இரு இந்த நாலரை வருடம் அரசு ஊழியர்களுக்கு இவர்கள் ஏமாற்றிய அளவுக்கு யாருமே ஏமாற்றவில்லை. இப்பயும் தெளிவு இல்லை.
சார், இப்போ இது வரைக்கும் ஜனநாயகம் திரைப்படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கல வழங்கப்படலை.
வேற ஏதாவது
நீங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தீங்க. உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது?
இல்ல, வேண்டுமென்றே ஒரு டிலே பண்றாங்களோன்ற எங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்படுது. ஏன்னா கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதியே அது வந்து தணிக்கை குழுவினர் இதை பார்த்து விட்டனர். கடந்த வாரம் புதன்கிழமை வியாழனே வந்திருக்க வேண்டிய சான்றிதழ் இது வரைக்கும் வரவில்லை. வேண்டுமென்றே காலந்தாமதப்படுவதோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. இன்னும் ஒரு சில இன்று மாலை வரை பார்ப்போம். என்ன
நீதிமன்றத்தை நாட ஏதாவது ஐடியா இருக்குங்களா சார்?
கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு
தணிக்கை சான்றிதழ் என்ன வேணா ரெண்டு மூணு நாள்.
இல்ல, அது கலந்து ஆலோசித்து விட்டு சொல்லணும். வேண்டுமென்றே காலம் தாழ்த்தப்படுதோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. என்னால் இப்ப பத்து கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி பார்த்தது, யார் செய்யற என்னன்னு தெரியும். நான் இன்னைக்கு சாயந்தரம் வரை பொறுத்திருந்து பார்ப்போம், வரும் என்று நம்புவோம். முடிந்த அளவு இது வரைக்கும் அந்த குழுவினருந்து எந்த தகவலும் இல்லை.
சார், கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? தொடங்கிட்டீங்களா? என்ன இருபத்தி ஆறு ஜனவரி தொடங்கி
இல்ல, அது எங்களுடைய எங்களுடைய தலைவர் அதுக்கான குழுவை ஆலோசித்து வெளியே அந்த குழுவை எந்தெந்த அந்த கூட்டணி சம்பந்தப்பட்ட குழுக்களை அறிவிப்பார். அதுல இருந்து நடவடிக்கைகள் இருக்கும். இன்னும் நிறைய நாட்கள் இருக்குது, ரெண்டு ரெண்டு மாசம் இருக்குது தேர்தலுக்கு.
சார், கருத்து கணிப்புல வந்து தவெக மூன்றாவது இடம் வருதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, நீ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு லயோலா பழைய மாணவர்களோட இதுல ரெண்டாவது சதவீதம் நீங்க ரெண்டாவது இடத்துன்னு சொன்னீங்க, இப்ப மூணாவது இடம்னு சொல்றீங்க. சரி, கருத்து கணிப்புகள் கருத்து கணிப்புகள் எல்லாம் நீங்க பல இடத்துல பார்த்திருப்போம். ஆஹ் ஸ்ரீலங்கால என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். ஸ்ரீலங்கால கருத்து கணிப்புகள் முதல் முதல் முதல்ல பார்த்தப்போ மூணு சதவீதம் சொன்னாங்க. எட்டு மாசத்துக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி மூணு சதவீதம் சொன்னாங்க. அதே தேர்தல் முடிந்த பிறகு போஸ்ட் போல்ல இருபத்தி ஒரு சதவீதம் சொன்னார்கள். ஆனால் அன்னைக்கு இப்போ கவுண்டிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு நாற்பத்தி ஒரு சதவீதம் அவர்கள் வாக்குகளை பெற்றிருந்தார்கள். புதிதாக வந்த ஒரு சக்தியை யாரும் கணிக்கவே முடியாது. அதே போலதான் இன்று தமிழக மக்கள், அதாவது எழுபது வருடங்கள் அவர்கள் எதிர்பார்த்த ஒரு மாற்றம் இந்த இருபத்தி ஆறில் வரப்போகிறது. இது மாதிரியான ஒரு தலைவரை கடந்த நம்ம தலைமுறையில நம்ம பார்த்ததில்லை. ஒரு நல்லவர், ஒரு மாற்றத்தை தர வேண்டும் என்று மக்கள் நம்பும் ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர். இப்படி ஒரு தலைவர் இதுவரை தமிழகத்தில் நம்மளுடைய தலைமுறையில பார்த்ததில்லை. கண்டிப்பாக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஆதரவோடு, இந்த கருத்து கணிப்புகள்லாம் ஒண்ணுமே இல்லை, பெரும்பாலான மக்கள் ஆதரவோடு எங்களுடைய தலைவர் முதல்வராக ஆவார்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதே போன்று வந்து ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து தவெக பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா மூத்த
விஜய் கூட்டணி ஆட்சின்னு அறிவித்த பிறகு
இல்ல, அது எங்களுடைய எங்களுடைய இல்ல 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 நிறைய
பத்திரிகையாளர் அரவிந்த் எல்லாம் பேசுறாங்க. பேச்சுவார்த்தைகள் ஏற்படுங்களா?
நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளருமே அதை நம்பிக்கை தெரிவிக்கிறாரு.
இல்ல இல்ல இது எங்களுடைய இல்ல எங்களுடைய தலைவர் எடுக்க வேண்டிய முடிவுகள் அது வர்ற காலங்கள் அதுக்கான குழுக்கள் அமைக்கப்பட்டு அதெல்லாம் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் என்ன ஏதுன்னு சொல்லி நடக்கப்படும்.
பொங்கலுக்கு முன்னாடி வந்து இணைவாங்க அப்படின்னு.
இதுவரை அந்த மாதிரி எந்த அதாவது ஒரு ஒரு முடிவுகள் சொல்லக்கூடிய அளவிற்கு எதுவும் இல்லை. அது எங்க தலைவர் தான் கூட்டணி சம்பந்தப்பட்டவர்
இப்ப இந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரம் எப்ப தொடங்க
தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கை முக்கியமா இருக்கும்.
மக்கள் சந்திப்பு சார், மக்கள் சந்திப்பு மக்கள் சந்திப்பு.
போறோம் சார்? இந்த ஆண்டுக்கான
விரைவில் கொடுக்கப்படும். நாம இந்த பொங்கலுக்கு முடிந்த பிறகு விரைவில் அதுக்கான தேதிகள் எங்களுடைய பொதுச்செயலர் வாயிலாக அறிவிக்கப்படும். வேற ஏதாவது
இந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரம் எப்ப தொடங்க போறோம் சார்? கடந்த மாதம்
இல்ல, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய தலைவருடைய மக்கள் சந்திப்புகள் இருக்கும். தேர்தல் பிரச்சாரம் தேதிகள் அறிவிச்ச பிறகுதானே அதோடைய பிரச்சார பயண திட்டம் அதுக்கு தக்கன. ஏன்னா எத்தனை நாட்கள் இருக்குதோ தேர்தலுக்கு அவங்களுடைய இதுல இருந்து அனௌன்ஸ்மெண்ட்ல இருந்து எத்தனை நாட்கள் இருக்குதோ அதுல இருந்து நம்ம தேர்தல் பயணங்கள் நம்ம முடிவு செய்ய வேண்டியிருக்கும். அதுல இருந்து பயணங்கள் முடிவு செய்யப்படும்.
அடுத்த மக்கள் நயினார் நாகேந்திரன் நேற்றைய தினம் பேசும்பொழுது, பரப்புரையில இறுதி நாள் பேசும்போது, கரூர்ல நாற்பத்தோரு பேர் இறந்தது டைரக்டா திமுக சார்ஜ் பண்றாரு, அதாவது செந்தில் பாலாஜி அவர்களை சார்ஜ் பண்றாரு. ஆனா இது வரைக்கும் தவெக அந்த மாதிரி டைரக்ட் சார்ஜ் எதுவும் பண்ணல.
இல்ல, நாங்க முதல்ல இருந்தே சொல்லியிருக்கோம். இது கரூர்ல ஒரு சதி சதி திட்டம் இருக்குது. கரூர்ல ஒரு கரூர்ல நடந்தது ஒரு முற்றிலும் ஒரு சதி செயல். சோ நான் திரு நயினார் அவர்கள் வந்து வெறும் வாயில பேசிட்டு இருக்கிறதா தான் அவங்க வந்து பிஜேபி வந்து நாலரை வருஷமா செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க சொல்றீங்கல்ல, உங்களுக்கு ஏஜென்சி அவர்கிட்ட தான் இருக்கு. நீங்க பேசுனது உள்துறை அமைச்சரை வச்சுட்டு பேசிருக்கீங்க. அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? உள்துறை அமைச்சர் வாயிலாக ஒரு நடவடிக்கையாவது எடுத்து இந்த செந்தில் பாலாஜியை கைது செய்யாத பார்த்துருக்கோம்ல. நயினார் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, செந்தில் பாலாஜி தான் கரூர் மரணத்திற்கு நாற்பத்தி ஒரு வெவ்வேறுடைய மரணத்திற்கு காரணம்னு நயினார் நாகேந்திரன் சொல்றார், உள்துறை அமைச்சர் வச்சுட்டு சொல்றார். அப்ப ஏஜென்சி உங்ககிட்ட தான் இருக்கு, சிபிஐ. அப்ப நீங்க தானே நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீங்க உடனே அவருக்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சு அவரை விசாரிச்சு அவரை கைது செய்யும் நடவடிக்கை இல்லாமல் நயினார் நாகேந்திரன் இந்த மாதிரி வெறுவாயில பேசிட்டு இருக்கிறத கொஞ்ச நாள் குறைக்கணும். அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு சும்மா வந்து நாங்க இது மாதிரி ஏஜென்சி எல்லாம் கையில வச்சுட்டு நீங்க இது வரைக்கும் என்ன நடவடிக்கைகள் இவ்வளவு ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார் திமுக அமைச்சர்கள் மீது, இதுவரை ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளையாவது அவர்களாவது கொண்டு போய் அந்த என்ன நடவடிக்கையோ இல்லை தண்டனையாவது பெற்றுக்கொள்ள பெற்றுத்தரக்க முடிஞ்சா? ஸோ அந்த வேலையை அவர் செய்யணும். அதை விட்டுட்டு அவர் சும்மா பேசுறதை விட்டுட்டு இதை செய்யணும். திமுக அரசும் இதுவரை அவர்கள் இந்த கரூர் சம்பவத்தில் என்னென்ன மூடி மறைத்தார்களோ, என்னென்ன செய்தார்களோ அது அனைத்தும் வெளிவர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
ஓகே.